வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நிஷா ராயல் சிட்டிங்க கம்பெனி ஃப்ளாட்டு நேரடி விற்பனை. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம Salem to Chennai bypass road, Ayothiyapattinam தாண்டோன்னே காரிப்பட்டி bus ஸ்டாப்புங்க. On bypass ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டருங்க இடத்துக்கு நிஷா ராயல் சிட்டிங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 2000, 2250, 2350 ரூபாங்க. ஆனால் இங்கே மார்க்கெட் விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை 3000 டு 3500 ரூபா போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் இடம் பார்க்க வரப்ப நீங்களே நேரடியாக விசாரிக்கலாங்க. இங்கே எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் விலை எவ்வளோ போயிட்டுருக்குதுன்னு நீங்களே விசாரிக்கலாம். 3000 டு 3500 ரூபா போயிட்டுருக்குதுங்க. நாங்கள் கொடுக்குற விலை ஆஃபர் விலைக்கு தாங்க கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் பிளாட் வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடிக்கு 1000 ரூபா லாபம் தரக்கூடிய இடங்க. அது இல்லாமல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்குறாங்க. 1200 சதுரடிக்கு மேலே பிளாட் வாங்கி புக்கிங் பண்ணுற வாடிக்கையாளர் ஒரு மாதத்துக்குள்ளார கிரயம் செய்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஆஃபருங்க. 1 பவுன் தங்க நாணயம் பத்திரப்பதிவு இலவசங்க. 1 பவுன் தங்க நாணயம் பத்திரப்பதிவு இலவசங்க. ஆஃபரோட கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 10/9/2024ங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டு. பிளாட்டுக்குள்ளார எல்லா அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. கேட்டட் கம்யூனிட்டி இடங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. ஆஃபீஸ் நம்பர் தாங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான் பேசுவாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க, அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.